அரிசி மாவு வச்சு இந்த ரெசிபி ஒரு தடவை செய்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இது வந்து நல்லா சுடு தண்ணி ஊற்றி தான் பிசையணும். நல்லா சூடான தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ஊற்றுறேன். ஊற்றி நல்லா பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இடியாப்ப மாவு எப்படி பிசைவோமோ அதே பக்குவத்துக்கு மாவை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அது எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன பாலை எடுத்து நல்லா ரெண்டு கை வச்சு நல்லா ரோல் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரோல் மாதிரி உருட்டி எடுத்துக்கிடணும். கத்தி வச்சு இதை வந்து ஒரே அளவுக்கு கட் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையும் இதே மாதிரி ரோல் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து எந்த சைஸில் வெட்டியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து இதோடி பெருசாகவும் வெட்டிக்கிடலாம், சின்னதாகவும் கட் பண்ணிக்கிடலாம். நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லா பீஸையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். ஏன்னா இதை எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணியில் வச்சு பாயில் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸை போடணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அது எல்லாம் தண்ணியில் அப்படியே கரைஞ்சி போயிடும். இதை வந்து 10 நிமிஷம் ஒன்றுமே பண்ணக்கூடாது. 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அந்த துண்டுகள்லாம் 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்த பிறகு ஒரு கண்ணு கரண்டியை வச்சு அந்த துண்டுகளை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். அது வந்து கொஞ்சம் ஒட்டுனது மாதிரி தான் இருக்கும், பிசு பிசுன்னு இருந்தது மாதிரி இருக்கும். நம்ம வந்து நூடுல்ஸ் பாஸ்தாலாம் வேக வச்ச பிறகு அதை குளிர்ந்த தண்ணியில் போடுவோம்ல, அதே மாதிரி இதை டைரெக்டாக எடுத்து ஒரு பவுலில் வந்து குளிர்ந்த தண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த துண்டெல்லாம் போடணும். போட்டு எடுத்திங்கன்னா அந்த ஒட்டுறது வந்து அப்படியே போயிட்டு எல்லாம் அழகாக தனித்தனி பீஸாக வந்துடும். அந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிட்டு வடிகட்டிட்டு இந்த பீஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே 3 பெரிய சைஸ் பூண்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கி விட்றேன். பூண்டு கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு சின்ன சைஸ் இஞ்சை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இஞ்சி வந்து கொஞ்சம் வதங்கணும். ஒரு சின்ன சைஸ் கேப்சிகத்தை வந்து நீள நீள துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடணும். கேப்சிகம் வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு வேண்டாம், அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் லேசாக வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட 2 ஸ்பூன் எள் வந்து சேர்க்குறேன். எள் வந்து வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எள் போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடணும். அது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ எள் வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இது கூட வந்து நம்ம சோயா சாஸ் சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கெச்சப் ஊற்றிருக்கேன். கெச்சப் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இது எல்லாம் அந்த கேப்சிகத்தோடலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சீனி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றாண்டாம், அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த பீசஸ்லாம் இதில் போடணும். அந்த பீஸில் வந்து எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. அதனால் இந்த தண்ணியில் போட்டு இந்த மசாலா எல்லாம் அதில் நல்லா இறங்குறது வரை கொதிக்க வைக்கணும். அப்போ தான் இந்த ரைஸ் கேக் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த தண்ணி வந்து கொதி வரும்போது நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த பீசஸ்லாம் போடணும். போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அந்த மசாலா வந்து அந்த ரைஸ் கேக் மேலே நல்லா கோட் ஆகணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் அது வரை நம்ம வந்து பாயில் பண்ண விடணும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் வற்ற ஆரம்பிச்சிட்டு இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா வற்றி அந்த மசாலா வந்து அந்த ரைஸ் கேக்கில் நல்லா கோட் ஆகணும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மசாலா கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிட்டு மசாலா எல்லாம் இந்த ரைஸ் கேக் மேலே நல்லா கோட்டாக ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இப்போ லெமன் ஜூஸ் ஊற்ற போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதை வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படும்படி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் வந்து இதை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு தூவி பரிமாறுங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நிப்பாட்டவே மாட்டீங்க. தட்டு பூரா காலி பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.